Hanuman mandrigam YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைய வீடியோ தொகுப்பில் நம்ம பார்க்க போகிறது மாரண பூஜை. இந்த பூஜை நீங்கள் யார் மேலாம் பிரயோகம் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட எதிரி, நீங்கள் வளரவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க, உங்கள் குடும்பத்தை அழிக்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை உங்களால் டைரெக்டாக அவங்களை எதுவும் பண்ண முடியாது, கொஞ்சம் செல்வாக்கு வாய்ந்தவங்கெல்லாம் இருக்காங்கன்னா அவங்க மேலே இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உண்மையிலே அவங்க உங்களுக்கு கெடுதல் செஞ்சிருந்தால் மட்டும் இதை பயன்படுத்துங்க. ஏன்னா இது அதிசக்தி வாய்ந்த மாந்திரிக பிரயோகம். இந்த பூஜை பண்ணுறதுக்கு முன்னாடி 1க்கு 1000 வாட்டி யோசிச்சுட்டு இந்த பூஜையை பண்ணுங்கள். இப்போ வாங்க பூஜைக்குள்ளே போகலாம். இந்த பூஜை வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அமாவாசை, அப்படி இல்லைன்னா ரோகிணி நட்சத்திரத்தில் வரக்கூடிய தேய்பிறை நாளில் தான் இந்த பூஜை பண்ணணும். சரிங்களா? இப்போ இந்த பூஜைக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன அகல் விளக்கு, வேப்ப எண்ணெய், கருப்பு திரி போதுமானது. இது வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிறத பயன்படுத்தக்கூடாது, புதுசாக வாங்கிக்கோங்க. இந்த பூஜை வந்து நான் சொன்ன நாளில் இந்த பூஜை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பூஜை அறையில் பண்ணக்கூடாது. இதுக்குன்னு தனியாக ஒரு ரூமோ அப்படின்னா ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல தான் இந்த பூஜை பண்ணணும். இந்த பூஜை எங்கே ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அதே இடத்துல தான் இந்த 48 நாளுமே இந்த பூஜை பண்ணணும். சரிங்களா? இப்போ இந்த பூஜை வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன நாளில் இரவு 9 மணிக்கு மேலே அந்த இடத்த நல்லா சுத்தபத்தமாக தொடச்சிட்டு ஒரு வாழை இலை போட்டு அது மேலே அந்த விளக்கு வச்சு அந்த கருப்பு திரி போட்டு எண்ணெய் ஊற்றி வச்சுருங்க. அப்புறம் அதுக்கு படையலாக கருவாடு துண்டு, சுட்ட கருவாடு வந்து ஒரு 4 துண்டு கருவாடு வச்சுடுங்க. வச்சுட்டு உங்களோட குலதெய்வத்தை நல்லா மனசார வேண்டிட்டு தூமாவதி தாயை நினச்சி அந்த விளக்கேற்றி நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க மந்திரத்தை 1008 உரு இதேமாதிரி தொடர்ந்து 48 நாள் இந்த பூஜை பண்ணணும். இப்போ கருவாடு துண்டு வைக்கிறீங்க இல்லைங்களா, அது மறுநாள் காலையில் பிச்சு காக்காவுக்கு போட்டுருங்க. இந்த பூஜை பண்ணுற 48 நாளும் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, விரதம் இருந்து தான் இந்த பூஜை பண்ணணும். இதில் ஏதோ தப்பு நடந்துச்சுன்னா அது உங்களுக்கே திருப்பிக்கும். உண்மையாக உங்களுக்கு கெடுதல் பண்ணியிருந்தவங்க மேலே மட்டும் இதை பயன்படுத்துங்க. சரிங்களா? உங்களோட மனைவி மேலே ஆசைப்பட்டு அவங்க கணவனை கொல்றது, இல்லை அவங்களோட அடுத்தவங்களோட கணவன் மேலே ஆசைப்பட்டு மனைவியை கொல்றது, இந்த மாதிரி தப்பான நோக்கத்துக்கு இதை பயன்படுத்தாதீங்க. அப்படி பயன்படுத்திங்க அது உங்களுக்கே திருப்பிக்கும். சரிங்களா? இந்த பூஜை வந்து உங்களுக்கு எப்படி ரிசல்ட் தெரியும்னா, நீங்கள் அதை முடிக்கிற 48 நாளுக்குள்ளே நீங்கள் யாரை வந்து கொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அது வந்து ஏதோ ஒரு விபத்து, ஆக்சிடென்ட்டு, இல்லைன்னா கரண்ட் ஷாக்கு, இல்லை ஹார்ட் அட்டாக், இந்த மாதிரி ஏதோ ஒரு துர்மரணம் அடைவாங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்டில் கேளுங்க. நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.